ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பெண்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய சில ஆன்மீக பழக்க வழக்கங்களையும் குறிப்புகளையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது பெண்களுக்கும் சரி அவர்களை சார்ந்தவர்களுக்கும் எப்பொழுதுமே நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் மறக்காமல் இதை ஃபுல்லாக கவனித்து பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். சுமங்கலி பெண்கள் பார்த்தீங்கன்னா ஸ்நானம் செய்யும் பொழுது வெறும் தலையில் குளிக்கக்கூடாது. சிறிது மஞ்சளை உரைத்து முகத்தில் பூசிக்கொண்டு தான் தலைமுழுக வேண்டும். துளசி மாடத்திலிருந்து பூஜைக்கு வேண்டிய துளசியை நம்ம அந்த இடத்துல இருந்து நம்ம ஒடிக்கக்கூடாது. துளசி மாடம் அப்படிங்கிறது பூஜைக்குரியது. அதனால் பூஜைக்கு தேவையான வேண்டிய அந்த துளசியை பார்த்திங்கன்னா நம்ம தனியாக வேறு இடத்துல இருந்து தான் கொண்டு வரணும். நம்ம வழிபடுகின்ற அந்த துளசி மாடத்திலிருந்து நாம் பூஜைக்கு அதை எடுத்துகிட்டு வந்து உடைக்கக்கூடாது. துளசி மாடம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். துளசி மாடம் வைப்பது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, துளசி மாட பூஜை செய்து வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் துளசியின் அருள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி மற்றும் நாராயணரின் அருள் வீட்டிற்கு கிடைக்கும். துளசி மாடம் எங்கும் உங்கள் வீட்டில் வைத்திருக்கிறீர்களோ அங்கு சென்று மாடத்தின் கீழ் விளக்கு ஒன்றை ஏற்றி வைக்க வேண்டும். அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த துளசி செடி வீட்டில் எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னு நமக்கு கேள்வி இருக்கும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா துளசி செடிகளை வீட்டின் வடக்கு அல்லது வடகிழக்கு திசையில் எப்பொழுதுமே வைக்க வேண்டும். இந்த திசையில் தான் பார்த்தீங்கன்னா தெய்வங்கள் இருப்பதாக ஐதீகம். அதுபோல் பார்த்தீங்கன்னா சுப காரியங்களுக்கெல்லாம் முதல் தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். காலங்காலமாக பெண்கள் இவ்வாறு தான் மஞ்சள் தேய்த்து குளிப்பது அப்படிங்கிறது வழக்கம். அதனால் அந்த பழக்க வழக்கத்தை நம்ம என்றைக்குமே மாற்றி விடக்கூடாது. தேவையில்லாததை நம்ம பூசிக்கொண்டு முகத்தை நம்ம கெடுத்து கொள்வதை விட மஞ்சள் பூசி குளிப்பது மிகவும் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். மஞ்சள் பூசி குளித்து வர துர்நாற்றம், தூக்க இன்மை இவ்வாறான பிரச்சனைகள் நமக்கு சரியாகும். முகமும் வசீகரத்தன்மையாக இருக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா வீட்லேயுமே நம்ம காலையிலையும் மாலையிலையும் மஞ்சளை கரைத்து நம்ம வீடு முழுக்க தெளித்து வருவது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். தேவையில்லாத துஷ்ட சக்திகளும் நம்ம வீட்டிலிருந்து ஓடிவிடும். மகாலட்சுமி கடாசமும் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். பெண்கள் எப்பொழுதுமே மூன்று இடங்களில் குங்குமம் வைத்து கொள்ள வேண்டும். மாங்கல்யம், நெற்றி, முன்வகிடு மத்தி, அதாவது நெற்றிக்கு மேலே. இது பெண்களுக்கு தெய்வீக பண்புகளை பெற்றுத்தரும். குங்கும பொட்டு வைத்தாலே உடலுக்கு நல்லது. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா தாலியை நூலாகிய சரடில் கோர்த்து அணிவது தான் சிறப்பு. அத்துடன் தேவையான சங்கிலி முதலியவற்றை நம்ம அணிந்து கொள்ளலாம். நூலாகிய தாலில் சரட்டில் தான் பஞ்சபூத சக்திகள் அதிகம் இருப்பதாக ஐதீகம். இப்போ உள்ள பெண்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் தவறான முறையில் தாலியை கூட சில நேரங்களில் கழட்டி வைத்து விட்டு வேலைகளை பார்ப்பது உண்டு. அப்படி செய்வது பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு அமங்கலமான செயல். தாலி என்பது மிகவும் மங்களமான பொருள். மற்ற அணிகலன்களைப் போல் தினமும் அதை கழற்றி வைப்பதும் மறுநாள் எடுத்து அணிந்து கொள்வதும் தவறு. அது எப்பொழுதுமே நம்மளுடைய கழுத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம முழுவதுமாக உணர்ந்து கொள்ளணும். அதுபோல் பார்த்திங்கன்னா காலையில் நம்ம எழுந்து குளித்து முடித்துவிட்டு முடிஞ்சால் குளிக்கணும், இல்லை உடம்பு சரியில்லாத பட்சத்தில் நம்ம மூஞ்சி கை காலை கழுவிட்டு அன்றைய நாள் நம்ம கோலம் போட்டுட்டு இறைவனை வணங்கி விட்டுட்டு அதற்கப்புறம் நம்ம அடுப்பங்கரையில் போய் நம்ம சமைக்கும் பொழுது பெண்கள் சம காலையில் சமைக்க அடுப்பு பற்ற வைக்கும் போதே பார்த்திங்கன்னா நம்ம அக்னி பகவானை ஒரு நிமிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். என்று சமைக்கும் உணவு அனைவருக்கும் உண்டு, நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை நம்ம செய்து அடுப்பை பற்ற வைத்து நம்ம அதற்கப்புறம் சமையலை தொடங்குவது மிகவும் ஒரு சிறப்பான செயலாக இருக்கும். இதை நம்ம வாடிக்கையாக வழக்கமாக கொண்டு வரும் பொழுது இது நம்மளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு பலனையும் கொடுக்கும். ஏன்னா நம்மளுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்மளுடைய செயல்பாடுகளில் தான் அடங்கியிருக்கு அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால் நம்ம நல்ல எண்ணத்தோடு நல்ல நோக்கத்தோடு நம்ம செய்கின்ற எல்லாமே நமக்கு நன்மையை மட்டும்தான் அளிக்கும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்வது நல்லது. காலையில் நம்ம எழுந்தவுடன் நம்ம வீட்டில் வாசலில் வாசல் தெளித்து கோலம் போடுவோம் பார்த்தீங்களா? அப்படி கோலம் போடும் பொழுதே நம்ம வடக்கு திசையை நோக்கி நின்று கோலமிடக்கூடாது. சூரிய பகவானை வரவேற்கும் வகையில் கிழக்கு அல்லது மேற்கு திசை நோக்கி நின்று கோலமிடலாம். அதே போல் தண்ணீர் தெளிக்கும் பொழுதும் அந்த தண்ணீரில் மஞ்சத்தூள் அல்லது சாணம் சேர்த்து கொள்வது மிகவும் ஒரு நன்மை தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா பெண்கள் விரதம் இருப்பதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். இப்படி விரதமிருந்து இறைவனை வேண்டிக் கொண்டதன் மூலம் தனது குடும்பத்திற்கும் தன்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் நன்மை நடக்கும் என்பது அவர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அதே பெண்கள் பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலங்களில் தேவையில்லாத ரொம்பவும் உடலை வருத்தி கொள்ளக்கூடிய விரத முறைகளில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதும் உண்மை. அதே போல் உக்கிரமான தேவதைகள் இருக்கும் கோயிலுக்கும் அவர்கள் செல்லக்கூடாது. அதுபோல் பார்த்தீங்கன்னா திருமணமான பெண்கள் கால்களில் மெட்டி அணியும் பொழுது ஒரு விரலில் மட்டும்தான் அணிய வேண்டும். இரண்டு மூன்று என ஒவ்வொரு விரலிலுமே தொப்பி அணிவது குடும்பத்திற்கு அவர்களையும் கணவருக்கும் அது நன்மையை கொடுக்காது. இவ்வாறு செய்வதன் மூலம் கணவரின் தொழிலில் லாபம் கிடைக்காது, நஷ்டம் ஏற்படும், தேவையில்லாத பிரச்சனைகளை கூட நம்ம சந்திப்பதற்கு நேரிடும். அதனால் இவ்வாறான விஷயங்களை முறைப்படி நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி கடைபிடித்து வந்தார்களோ அதே போல் நம்ம பயன்படுத்துவது சிறப்பு. நம்மளுடைய தேவைகளுக்காகவும் மற்றவர்கள் நம்மை பார்த்து பெருமைப்படுவதற்காகவும் நம்ம எந்த ஒரு விஷயங்களையும் தேவை செய்வது அப்படிங்கிறது கூடாது. நம்மளுடைய உடலுக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் எப்பொழுதுமே நன்மை அளிக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் நம்ம ஈடுபடணும் அப்படிங்கிறத நம்ம உறுதி செய்து கொள்ளணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு நம்ம சென்று வரும் பொழுது அங்கு கொடுக்கும் துளசி தீர்த்தத்தை தலையில் வைத்து கொள்ளக்கூடாது. அவற்றை பிரசாதமாக உண்ண வேண்டுமே தவிர அதை நம்ம தலையில் தேய்க்கக்கூடாது. சாமி கும்பிட வரும் பொழுது கொடிமரத்திற்கு அருகே வந்து இரண்டு கால்களை ஒன்றோடு ஒன்று சேர்த்து வைத்து மண்டியிட்டு கடவுளை வணங்க வேண்டும். மிகவும் முக்கியமாக வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் தலைக்கு குளிக்க வேண்டும். இவ்வாறு செய்யும் பொழுது எதிர்மறை ஆற்றல்கள் குறைந்து ஆன்மா அமைதி கிடைக்கும்.
இந்த உலகம் இயங்குவதற்கு எப்படி சிவசக்தி அப்படிங்கிறது மிகவும் முக்கியமோ அதே போல தான் ஆணும் பெண்ணும் இணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் இந்த உலகமானது ஒற்றுமையுடனும் நல்ல ஒரு முன்னேற்றத்துடனும் செயல்படும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளுங்கள். அதனால் இருவருக்குமே ஒருவருக்கொருவர் தேவைப்படுவது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா ஒருவருக்கொருவர் இன்பத்தை மட்டுமே நம்ம குடும்பத்திற்குள்ளே பகிர்ந்து கொண்டு வரணும். தேவையில்லாத சண்டைகளை இருவருமே ஈடுபடுவது தேவையில்லாத விஷயங்களை போய் முடிந்துவிடும். ஒவ்வொருக்குள்ளேயுமே அந்த சகித்து கொள்கின்ற அந்த தன்மையை நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும். இவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா மனம் விட்டு நம்ம ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு அதை சரிப்படுத்துவதற்கு முயற்சி செய்யணும். அதை நம்ம நினைத்து கொண்டு மனதிற்குள் பூட்டி வைத்து கொண்டே நம்ம இருக்கும் பொழுது அது நமக்கு பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொண்டு வரும், மன துன்பத்தை தான் நமக்கு தரும். இதனால் நமக்கு தூக்கமின்மை, தேவையில்லாத பிரச்சனைகளை கூட கொண்டு போய் முடிந்துவிடும். கணவன் மனைவி இருவருக்குள்ளே இருக்கின்ற அந்த பிரச்சனைகளையும் நம்ம ஒருவருக்கொருவர் மனம் விட்டு கூறும் பொழுது தான் அது சரியாகும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால் தேவையில்லாத விஷயங்களை மூடி மறைக்கிறதை விட்டுவிட்டு அதை வெளிப்படையாக நம்ம கூறி அவர்களிடம் அந்த மன்னிப்பை கூட நம்ம பெற்றுவிடலாம் அப்படிங்கிறத இந்த இடத்துல உணர்ந்து கொள்ளுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் என்றாலே தலை நிறைய பூ வைத்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை ஒவ்வொருவருக்கும் நிச்சயம் இருக்கும். தலையில் பூ வைத்து கொள்ளும் பொழுது ஒருவித நேர்மறையான ஆற்றல் அதிகரிப்பதை நம்ம உணரலாம். பெண்ணின் அழகு முதலில் கூந்தல் அலங்காரத்தில் தான் ஒளிந்து கொண்டுள்ளது. முந்தைய காலங்களில் எல்லாம் தலை நிறைய எண்ணெய் தடவி இறுக்கமாக பின்னிக் கொள்வார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தொண்ணூறு சதவீத பேர் பார்த்தீங்கன்னா வயது வித்தியாசம் கூட இல்லாமல் தலையை விரித்து கோலமாய் சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றனர். இவ்வாறு செய்வதனால நிறைய பிரச்சனைகள் தலையில் கூட ஏற்படும், இல்லை தேவையில்லாத எதிர்மறையான சிந்தனைகள் கூட நமக்கு ஏற்படும். சாதாரண தலைமுடியை நம்ம பராமரித்து பூ வைப்பதனால கூட நமக்கு இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஏன்னா முந்தைய காலகட்டத்தில் இப்போ நம்ம பயன்படுத்துகின்ற எந்த ஒரு தேவையில்லாத கெமிக்கல் சார்ந்த எந்த ஒரு உபகரணங்களும் கிடையாது. ஆனால் அன்றைய காலத்தில் வாழ்ந்தவங்களுக்கு அவர்கள் உடல் ஆரோக்கியமும் சரி, முடியும் அவ்வளோ அடர்த்தியாக வளர்த்து கொண்டு இருந்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன? அவர்கள் இயற்கையாகவே அவர்களுக்கு கிடைத்த அந்த பொருட்களை மட்டுமே வைத்து பயன்படுத்தியது தான். ஆனால் இந்த காலகட்டத்திலேயே நமக்கு கிடைத்தாலுமே மற்றவர்களை பார்த்து அவர்களுடைய அழகை பார்த்து நம்ம என்ன பண்ணுறோம், அதே மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்திற்கு போனதுனால அது கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து கொண்டே வருகின்றது. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் நம்ம செய்வது தான் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. காலம் மாற மாற நம்ம நிறைய விஷயங்களை மறந்து கொண்டே வரோம். அதில் ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூ வைக்கும் பழக்கமும் ஒன்றாக இருந்து வருகின்றது. பெண்ணிற்கு அழகு என்பது தலையில் சூடிக்கொள்ளும் பூவிலும் இடம்பெற்றுள்ளது. பூச்சூடிய கூந்தலில் தனி அழகு பெறுகின்றது. தலையை பின்னி கொள்ளாமல் பூவை வைக்கவும் பலர் விரும்புவதில்லை. இன்று பெரும்பாலான பெண்கள் தலையை பின்னிக்கொள்ளாமல் சும்மா விட்டுருதாங்க.
இந்த கூந்தல் விரித்து கொள்வது அதிக நாட்டம் செலுத்திக் கொள்கின்றனர். தலையை எப்பொழுதுமே ஒரு முறை நன்கு பின்னிக்கொண்டு அதில் உங்களுக்கு விருப்பமான பூக்களை வைத்துக் கொள்வதன் மூலம் நோய்களும் நீங்கும் என்கிறது ஆன்மீகம். தலையில் தினமும் ரோஜா பூ வைத்து கொண்டால் அடிக்கடி தலை சுற்றல் வராமல் பாதுகாக்கலாம். ரோஜா பூவில் இருக்கும் வாசம் தலைப்பாரத்தை குறைத்து தலை சுற்றலை நீக்குகிறது. மேலும் கண் சம்பந்தப்பட்ட நோய்களையும் குணமாக்குகின்றது. ஒவ்வொரு பூக்களுக்குமே ஒவ்வொரு மகத்துவம் உண்டு. அதை நம்ம தலையில் வைத்து கொள்ளும் பொழுது நம்மளுடைய தலை சார்ந்த எந்த ஒரு பிரச்சனைகளுமே நம்மளை விட்டு நீங்கிவிடும் அப்படிங்கிறதான் உண்மை. அதனால் ஒரு முறை நம்ம தலையை பின்னும் பொழுதே நல்லா நம்ம பின்னி வைத்துக்கொள்ளணும். தேவையில்லாமல் நம்ம எப்பொழுதுமே முடியை நம்ம சுரண்டி கொண்டே இருப்பது தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுவதற்கான வேலையை தான் நம்மளுக்கு கெடுத்து விடும். ஒரு முறை நம்ம தலையை நன்றாக பின்னி கொண்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். கை தேவையில்லாமல் அந்த இடத்துக்கு திரும்ப செல்லாது. தலை நிறைய மல்லிகைப்பூ வைத்து கொண்டிருந்தால் பெண்களுக்கு மன அமைதி கிடைக்கும். ஒரு சில பெண்களுக்கு மல்லிகைப்பூ வைத்தால் தலை சுற்றும் என்று கூறுவார்கள். அதன் அதிகப்படியான வாசம் பல பெண்களுக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்துகின்றன. மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகளும் உண்டு பண்ணுகின்றன. ஆனால் தலை நிறைய மல்லிகைப்பூ வைத்துக் கொள்பவர்களுக்கு மன உளைச்சலிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. கண்களுக்கும் அது குளிர்ச்சியை கொடுத்து கண் நோயை நீக்குகின்றது. மேலும் செண்பகப்பூ தலையில் வைத்து கொண்டால் பார்வை கூர்மை உண்டாகும். அதுபோல உடல் சோர்வை நீக்க தாளம்பூ வைத்துக்கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். தாளம்பூ நல்ல வாசம் தருவதோடு மட்டுமல்லாமல் நம்மை உற்சாகத்துடன் வைத்து கொள்ளவும் உதவும். தாமரை பூவை சூடிக்கொள்பவர்களுக்கு மனதில் இருக்கும் கவலைகளும் நீங்கிவிடும். அடிக்கடி பார்த்தீங்கன்னா தாமரை மலரை சூடிக்கொண்டால் மன இறுக்கம் தளர்ந்து ஒருவித புத்துணர்ச்சியை நம்ம அடையலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கிராமத்து பெண்கள் அதிகம் கனகாம்பர பூவை விரும்புகின்றனர். இந்த கனகாம்பரம் பூவை அடிக்கடி வைத்து கொள்ளும் பெண்களுக்கு தலைவலியை வருவதில்லையாம். இந்த அளவிற்கு பல்வேறு மருத்துவ பலன்களை கொடுக்கக்கூடிய பூச்சூடல் எனும் முறையை மறந்துவிடாமல் தொடர்ந்து பெண்கள் கடைபிடித்து வருவது மிகவும் ஒரு நல்ல விஷயமாகும். அதனால் பெண்கள் அப்படிங்கிறவங்க இவ்வாறான விஷயங்களை முன்னோர்கள் நமக்கு எப்படி அவர்கள் பாதையில் கடந்து வந்தார்களோ அதே பாதையை நம்ம தொடர்ந்து கொண்டு போவதுதான் சிறப்பு. எந்த ஒரு தேவையில்லாத மாற்றத்திற்கும் நம்ம நம்மளுடைய உடலையும் உள்ளத்தையும் வருத்தி கொண்டு ஈடுபடும் பொழுது அது நமக்கு மென்மேலும் துன்பத்தை தான் அளிக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளுங்கள். இது எல்லாமே அவரவர் விருப்பத்தோடு நம்ம பின்பற்றினால் மட்டும்தான் நமக்கு அது முழு பலனை கொடுக்கும். எந்த ஒரு கட்டாயத்தின்படியும் நம்ம இதை தொடர்ந்தாலும் அதில் ஒரு பெரிதாக நம்மளுக்கு மாற்றம் ஏற்படாது. அதனால் இவ்வாறான விஷயங்களை நம்ம நன்காக உணர்ந்து நம்ம அதன்படி பின்பற்றணும்னு நினைத்து கொண்டு பின்பற்றினால் மட்டும்தான் அது நமக்கு நல்லது அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு முறை நினைத்து கொள்வது சிறப்பு. அனைவரும் இதை தெரிந்து கொண்டு முன்னேறுவது தான் நமக்கு நல்ல வாழ்க்கையை அளிக்கும்.
எல்லாமே நம்மளுடைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டமாக தான் இருக்கும். ஆன்மீகத்துக்குள்ளே நம்ம நுழைந்தாலும் அதுவும் நம்மளுடைய ஆரோக்கியத்திற்காகத்தான் கூறப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதிகாலையில் எழுவது அப்படிங்கிறதே நமக்கு உடல் சோர்வு அப்படிங்கிறத முது முழுவதுமாக தவிர்த்து அந்த சோம்பேறித்தனமே இல்லாத வாழ்க்கையை நமக்கு கொண்டு வரும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.